அர்ஜுன் அண்ணா நிலமை ரொம்ப மோசமாக இருந்து நம்ம வீடியோலாம் நிறைய போட்டோம். ஒரு ஹோம் இருந்தால் சொல்ல சொல்லி கேட்டிருந்தோம். இப்போ வந்து நாளைக்கு ஹோமில் சேர்க்குறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து அர்ஜுன் அண்ணாக்கு தேவையான கொஞ்சம் உதவி பண்ணிவிட்டு அவரை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீட்டில் தான் வந்து அர்ஜுன் அண்ணா இருக்காங்க. நம்ம நண்பர்கள் எதுவுமே வந்து ரொம்ப முடியாத நிலைமையில இருக்காங்க.
மூச்சு புட்டு வந்து கச்சா கூட தெரியாது, அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறாங்க.
அவங்க நிலைமைய பற்றி சொல்லுங்கக்கா நீங்கள்.
ஏன்னா யாரும் கிடையாது, அவங்க அம்மாவை தான் பார்த்துன்னு இருந்தாங்க. ஒரு 18 வருஷமா அவங்க தான் பார்த்தாங்க. இப்போ அவங்களும் கிடையாது. அக்கா, அதனால தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் அந்த தம்பிக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
ரொம்பவே நம்ம இந்த நிலைமையில இருக்கிற அர்ஜுன் அண்ணா வீடு அதுதான். நம்ம வீடியோவில் நிறைய போஸ்ட் போட்டிருக்கோம்.
மழை பெஞ்சா கூட வீட்டுக்குள்ள இருக்க முடியாது, அந்த மாதிரி நிலைமையில இருக்கு.
மழை ஃபுல்லாக வந்துச்சுன்னா ஃபுல்லாகவே பூரான் பாம்பு வரும். அந்த மாதிரி இடத்துல தான் அண்ணா வந்து வீடே இருக்குது. அந்த மாதிரி நிலமையில தான் நம்ம வந்து ஒரு 6 மாதமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப கஷ்டமான நிலமையில தான் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து யாராவது உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிக்கையில் நாங்கள் வந்து கிளம்புறோம்.
என்னால பண்ண முடியாது, அதனால உங்ககிட்ட சொல்றேன், உங்க சார்பையா நீங்க பண்ணா கொஞ்சம் புண்ணியமா இருக்கும், உங்க குழந்தை குட்டிக்கு நல்லது.
ஆமாம், அவங்க வந்து ரொம்ப பக்கத்தில் இருந்து நிறைய உதவி பண்ணிகிட்ருக்காங்க நம்ம ரோஜாக்கா. அவங்க மூலிமா தான் நம்ம வந்து இவங்களை வந்து சந்தித்தோம். இனிமேட்டும் நிறைய உதவிகள் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம வந்து கிளம்பலாம் இங்கேருந்து.